Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் அமெரிக்காவினுடைய பிரபல கோடீஸ்வரர் எலன் மாஸ்கிற்கும் இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மோதலானது இன்று அதி உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை போர்க்குற்ற நீதிமன்றம் போல இம்பீச்மெண்ட் என்று கூறப்படுகின்ற அல்லது ரீஸ் ராட் என்று அழைக்கப்படுகின்ற சிறப்பு நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரணை செய்ய வேண்டும் என்ற பொருள்பட எலன் மாஸ்க் கடும் சீற்றம் அடைந்திருக்கின்றார். அவ்வாறு இம்பீச்மெண்டில் நிறுத்த வேண்டுமாக இருந்தால் அதிபர் பதவியை டொனால்ட் ட்ரம்ப் இழக்க வேண்டி வரும். அதற்கு அவர் இழைத்த குற்றம் என்ன? அந்த குற்றச்சாட்டிற்கான ஆதாரங்களை அவர் எங்கிருந்து இழுத்து விடுகின்றார்? முதலாவதாக ஜெப்ரி எப்ஸ்டைன், இவரை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அமெரிக்காவினுடைய சிறை கொட்டடியில் தற்கொலை செய்து கொண்டவர். இளம் பெண்களை, அதாவது சிறு பிள்ளைகளை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு வழங்கினார் என்கின்ற குற்றச்சாட்டு இவர் மீது இருக்கின்றது. இவருடன் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளினுடைய அதி சிறந்த உலக தலைமைகள் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள் என்பதும் குற்றச்சாட்டுகளாக இருந்தது. இந்த நிலையில் அவருடைய மரணம் நடைபெற்றது. இவர் தொடர்பாக வெளியாகிய டாக்குமெண்ட் என்கின்ற விவரண சித்திர படத்தில் அந்த இடத்தில் இளைஞனாக டொனால்ட் ட்ரம்பும் நிற்கின்றார். ஆனால் மற்றவர்களை பற்றி பேசிய உலகம் டொனால்ட் ட்ரம்பை பற்றி எதற்காக பேசவில்லை? ஆகவே அவருக்கும் இந்த விவகாரத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது? எதற்காக அவர் அங்கே நின்றார்? அவர் போல முன்னர் வேறும் ஓர் அமெரிக்க அதிபர் நின்றிருக்கின்றார். பிரபல தொழிலதிபர் ஒருவர் நின்றிருக்கின்றார். பிரிட்டன் அரச குடும்பத்தில் இருந்தும் ஒருவர் இருந்திருக்கின்றார். இவர்களெல்லாம் எதற்காக ஜெப்ரி எப்ஸ்டைனுடன் கூட்டு வைத்தார்கள் என்பது கேள்வி. ஆகவே இதை இழுத்து விசாரணை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இப்படி ஒரு பெரும் குற்றச்சாட்டை தன்னுடைய ஆப்த நண்பனாகவும் பல மில்லியன் டாலர்களை வழங்கி டொனால்ட் ட்ரம்பை வெற்றி பெற செய்த எலன் மாஸ்க் வெறும் நூற்றி இருபத்தி ஒன்பது நாட்களில் பிளவுபட்ட இந்த இருவரும் அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் மோதலில் குதித்திருக்கின்றார்கள். நியூயார்க் டைம்ஸ் இது பற்றி கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக எலன் மாஸ்கினுடைய திட்டம்தான் என்ன என்று கேட்டிருக்கின்றது. அவருடைய திட்டம் அடுத்த அதிபர் பதவியில் போட்டியிடுவது என்பதை பேசுவதற்கு மேலும் சில நாட்கள் ஆகலாம். டொனால்ட் ட்ரம்ப் எலன் மாஸ்கை ஓர் பைத்தியக்காரன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் டெஸ்லாவினுடைய பங்குகள் பதினெட்டு வீதம் வீழ்ச்சி கண்டு திடீரென மூடப்பட்டிருக்கின்றது. இது ஒரு பொருளாதார சறுக்கலாகவும் இருக்கின்றது. அமெரிக்க அதிபருக்கு எதிராக பேசுகின்ற எலன் மாஸ்கை உடனடியாக நாடு கடத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபரனுடைய முன்னாள் ஆலோசகர் ஸ்டீவ் பெனோன் அலறி இருக்கின்றார். ஏனென்றால் எலன் மஸ்க் தென்னாப்பிரிக்காவில் பிறந்தவர், பின்னர் கனடாவில் குடியேறி அமெரிக்காவிற்குள் வந்தவர். இவர் ஓர் குடியேறி என்பதனால் நாடு கடத்த வேண்டும் என்கின்ற அளவிற்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு மோதல் வருமா? அமெரிக்க நாடே தடுமாற்றம் அடைந்திருக்கின்றது. இதை நம்பி இவர்கள் இருவரும் உறவாக இருப்பார்கள், தமக்கு நல்லதொரு வாழ்வை தருவார்கள் என்று நம்பிய அமெரிக்க வாக்காளர்களுடைய வாயில் மண்ணள்ளி போடும் வேலையை இந்த இருவரும் சேம் சைட் கோல்களை போட்டு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபருக்கும் சீன அதிபருக்கும் இது சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்தது போன்ற ஆனந்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றால் அது மிகை கூற்று அல்ல. உக்ரைன் ரஷ்ய போரை விட இது பெரிய போராக மாறியிருக்கின்றது. ஆனால் இந்த இருவரும் சேறு வீசுவதில் மகா பெரும் கெட்டிக்காரர்களாக இருக்கின்றார்கள். இதனால் அமெரிக்க தொலைக்காட்சிகள் மிக பெரும் சூடு பிடிக்க போகின்றது இந்த நிகழ்ச்சியை எடுத்துரைப்பதனால் என்றும் அமெரிக்காவினுடைய செய்திகள் தெரிவிக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் இந்த மோதலில் இருந்து தப்பி பிழைப்பார் என்று கூறப்படுகின்றது. இதற்கு காரணம் டொனால்ட் ட்ரம்ப் இது போன்ற சேறு பூசல்களில் இருந்து தப்பிய அனுபவம் உடையவர். கடந்த பத்தாண்டு காலமாக அவருக்கு எதிராக எத்தனையோ பெண்கள் போர்க்கொடி தொடுத்தாலும் ஸ்டமி டேனியல்ஸ் என்கின்ற கவர்ச்சி தாரகை பெண்மணியுடன் தொடர்பு வைத்து கள்ளமாக பணம் கொடுத்த விவகாரத்திலும் நீதிமன்றத்தில் குற்றவாளியாக காணப்பட்டாலும் டொனால்ட் ட்ரம்ப் கழுவின மீனில் நழுவின மீனாக நழுவி நழுவி சென்று கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த இடத்திலும் அவர் தப்பி பிழைத்து விடுவார் என்று அமெரிக்க ஊடகங்கள் ஆரூடம் கூறுகின்றன. டொனால்ட் ட்ரம்பிடம் அதிகாரம் இருக்கின்றது, அவர் எது செய்தாலும் சரி என்று கூறுகின்ற கண்மூடித்தனமான ஆதரவாளர்கள் அவருக்கு இருக்கின்றார்கள். ஆனால் எலன் மாஸ்கிற்கு அவ்வாறு கிடையாது. அவரிடம் பணம் இருக்கின்றது, ஆனால் சமுதாய வழியில் அவருக்கு நல்ல மரியாதையும் கிடையாது. காரணம், அமெரிக்காவில் பலரை வேலை நீக்கம் செய்த காரணத்தினால் அவர் செல்வாக்கிழந்த நிலையில் இருக்கின்றார். இதனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய கரங்களை ஓங்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது போன்ற விடயங்களில் இருந்து எதிரிகள் மீது சேறை அள்ளி வீசுவதில் மன்னர்களுக்கெல்லாம் மன்னனான மாமன்னன் டொனால்ட் ட்ரம்ப் போதை வஸ்து பழக்கமுள்ள ஒருவர் தன்னை மறந்து இரவில் வீசுகின்ற சர வெடிகளும் காலையில் வேறொன்று பேசுகின்ற இன்னொரு சீனா வெடிகளமாக இருக்கின்ற ஒருவருடன் மோதுவது மிகவும் கடினமானதாகவே இருக்கும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் நிம்மதியாக இனி உறங்க முடியாது என்றும் ரஷ்யாவையும் சீனாவையும் எதிர்த்து போர் நடத்துவதை விட தன்னோடு இருந்த ஒருவர் தனக்கு எதிராக நடத்துகின்ற இந்த வேலையால் அவர் உறங்க முடியாமல் கிடப்பதும் அமெரிக்காவை கைவிட்டு இந்த மோதலுக்குள் செல்ல வேண்டிய அபாய நிலையும் இருப்பது அமெரிக்க மக்களுக்கும் உலகத்திற்கும் நல்லதாக அமையாது. ஆனால் இவ்வாறான ஒரு போர் டொனால்ட் ட்ரம்பிற்கு பிரச்சாரமாகவே அமையும் என்றும் பலரும் கருதுகின்றார்கள். இதுவரை டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக பெண்கள் தொடுத்த போர் எல்லாம் அவரிடம் இருந்து பணத்தை எதிர்பார்த்த போர்களாக இருந்தது. மேலும் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக அமெரிக்க அரசு நடத்திய போர் அவர் வரி கட்டாமல் இருந்த பணத்தை வசூலிப்பதற்கான போராக இருந்தது. ஆனால் எலன் மாஸ்கினுடைய போர் அப்படி அல்ல. அவர் டொனால்ட் ட்ரம்பிற்கு பெருந்தொகையான பணத்தை கொடுத்த பின்னர் ஏமாந்து போன ஒருவருடைய வட்டிக்கு கடன் விட்ட ஒருவருடைய போர் போல அமைந்திருக்கின்றது. தன்னுடைய பணத்தையும் இழந்து அவமானப்பட்டு பங்குச்சந்தையிலும் விழுந்த பின்னர் அவர் சும்மா இருக்க மாட்டார். டொனால்ட் ட்ரம்ப் மீதான சேறு வீசல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவரிடம் எக்ஸ் வலைத்தளம் கைவசம் இருக்கின்றது. எனவே கச்சேரி டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக களை கட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இதனால் இதுவரை சந்தித்த போர்கள் எல்லாம் பணம் இல்லாத, பணம் குறைந்த, அதிகாரம் இல்லாத, ஊடகங்கள் கைவசம் இல்லாத பெண்களை வீழ்த்துவதில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட, தன்னுடைய முதல் மனைவியை விவாகரத்து செய்து விரட்டினாலும் கூட, அதைத் தொடர்ந்து பலதார பிரச்சனைகள் இருந்தாலும் கூட, எல்லாவற்றையும் வென்று அமெரிக்க அதிபர் மாளிகையில் குடியேறிய டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது சந்தித்திருப்பது மிகப்பெரிய போர்க்களமாக இருக்கின்றது. இது பல போர்க்களங்களை வெற்றி பெற்ற நெப்போலியன் கடைசியில் வாட்டர்லூ போர் முனையில் தோற்கடிக்கப்பட்டது போன்ற ஒரு நிலையை டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏற்படுத்தும் என்றே கருதப்படுகின்றது. இதற்கு காரணம் டொனால்ட் ட்ரம்ப் எண்ணற்ற எதிரிகளை சேர்த்து விட்டார். ஹிலரி கிளின்டனில் இருந்து டொனால்ட் ட்ரம்பினுடைய முன்னாள் ஆலோசகர் ஜான் போல்டன் வரை அவருக்கு எதிராக பல புத்தகங்களை எழுதியவர்கள், அவருடைய குடும்பத்தினர் என்று பெருந்தொகையானவர்கள் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக நிற்கின்றார்கள். அரசியல் அரங்கில் சக்தி மிக்கவர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் எதிரிக்கு எதிரி நண்பன் என்கின்ற அடிப்படையில் ஒன்றாக இணைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த அணி பணம் இல்லாமல் இருந்தது. இனி எலன் மாஸ்கினுடைய பணத்தில் இந்த அணியினுடைய கச்சேரி ஆரம்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த இடத்தில் ஸ்ரீலங்காவினுடைய வரலாற்றையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். ஸ்ரீலங்காவினுடைய வரலாற்றிலே இரண்டாம் ராஜசிங்கன் என்கின்ற ஓர் அரசன் இருந்தான். இரண்டாம் ராஜசிங்கன், எலன் மஸ்க், டொனால்ட் ட்ரம்ப் இந்த மூவரும் ஏறத்தாழ ஒரே கொள்கை உடையவர்கள். இரண்டாம் ராஜசிங்கன் பல பெண்களை மணம் முடித்து அவர்களுடன் வாழ முடியாமல் அவர்களை மலையில் வைத்து கசையடி போட்ட ஒருவன். அது போன்ற வேலைதான் இன்று டொனால்ட் ட்ரம்ப் பெண்களுக்கு எதிராக செய்கின்ற வேலை. இரண்டாம் ராஜசிங்கன் ஓர் அறையில் படுத்து தன்னை கொன்று விடுவார்களோ என்று அஞ்சி பல அறைகளில் ஒவ்வொரு மணி நேரமும் மாறி மாறி படுத்து வேறொரு இடத்திலிருந்து எழுந்து வரும் போக்குடைய ஒருவர். அது போன்ற போக்கு டொனால்ட் ட்ரம்ப் எலன் மாஸ்கிடம் இருக்கின்றது. அதுபோல இரண்டாம் ராஜசிங்கன் குழாய் வடிவில் சட்டைகளை தைத்து இதுவரை யாரும் அணியாத ஒரு கோலத்தில் வலம் வந்த அரசன். அதுபோல டொனால்ட் ட்ரம்பினுடைய உடை அலங்காரமும் எலன் மாஸ்கினுடைய உடை அலங்காரமும் இரண்டாம் ராஜசிங்கனுடைய உடை அலங்காரத்திற்கு கடுகளவும் மாற்றமுடையதாக இல்லை. இரண்டாம் ராஜசிங்கன் எப்பொழுதுமே கட்டிடங்களை கட்டுவதும் பின்னர் இடிப்பதும் வேறொரு இடத்தில் கட்டுவதுமாக இருந்தான். எதற்காக இப்படி செய்கின்றாய் என்ற கேள்விக்கு இடிப்பதும் கட்டுவதுமாக இருந்தால் தான் இந்த மக்கள் அதை செய்து கொண்டிருப்பார்கள், இல்லையேல் அதிகாரத்தில் இருக்கும் தனக்கு எதிராக அவர்கள் போர்க்கோலம் கொள்வார்கள் என்பதனால் மக்களை எப்பொழுதும் ஏதாவது செய்து கசக்கி பிழிந்தால் தான் அதிகார கட்டிலில் நான் இருக்கலாம் என்று இந்த சிங்கள அரசன் தெரிவித்தான். இதுபோலத்தான் உக்ரைனில் போரும் இடித்து விழுத்துவதும், இஸ்ரேலில் போரும் இடித்து விழுத்துவதும் ஆக உலகத்தை நகர்த்தி கொண்டிருக்கின்ற இவர்களுக்கும் இரண்டாம் ராஜசிங்கனுக்கும் எந்த வேறுபாடு இருக்கின்றது என்பது இலங்கை வரலாற்றை படித்தவர்கள் எழுப்புகின்ற கேள்வியாகும். சமீபத்தில் இலங்கையில் இருந்து மாணவர் ஒருவர் கேட்டிருந்தார், உலக செய்திகளைப் போல இலங்கை செய்திகளை ஏன் எழுதுவதில்லை என்று. இலங்கை செய்திகளை எழுதுவதற்கான இலங்கை வரலாறு மகாவம்சம் சூளவம்சம் பாகம் மூன்றில் இருந்து கடைசியாக மகிந்த ராஜபக்ச மகாவம்சத்தின் துட்டகமுனுவாக ஆனது வரை இலங்கையினுடைய நெடிய வரலாறு இருக்கத்தான் செய்கின்றது. அந்த வரலாற்றினுடைய பாகங்களை உலக செய்திகளுடன் இணைத்தால் எப்படி இருக்கும் என்பதற்கு இது உதாரணமாக இருக்கின்றது. இப்படி உலக செய்திகளுடன் இலங்கை வரலாற்றின் ஒவ்வொரு மன்னர்களையும் இணைக்கலாமா என்பது இன்றைய சிந்தனையாகும். இதுபோல இலங்கை என்கின்ற தீவை போர்த்துகேயருக்கு எழுதி கொடுத்த பற்களையெல்லாம் இழந்து போன டொன் ஜுவான் தர்மபாலனுடைய கதையும் எலன் மஸ்கினுடைய கதையும் இணைத்து விரைவில் வருகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே. காலம் மாறலாம், இடம் மாறலாம், ஆனாலும் உலக செய்திகள் உங்கள் வீடுகள் நோக்கி வீரியமாக வரும். நேற்று விமானத்தில் சேதுராமன் என்கின்ற பர்மாவை சேர்ந்த அருமை நண்பர் ஒருவர் பர்மாவில் உங்களுடைய உலக செய்திகளை மிகுந்த நம்பிக்கையுடன் பார்க்கின்றார்கள் என்று என்னோடு இணைந்து டோஹாவில் புகைப்படத்தை எடுத்து சென்றார். பர்மிய உறவுகளுக்கு மகத்தான நன்றிகள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.